எங்கெங்க அந்த Lucknow owner கூப்பிடுங்க, நான் வந்து மம்முட்டியாம் பாட்டுக்கு ஆட போறேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்சிக்யூட்டிவ் ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே Century அடிச்சிருக்காரு ரிஷப் பண்ணே சொல்லலாம். எஸ் வந்து பாத்தீங்கன்னா டே த்ரீ முடிவுல வந்து சுப்மன் Gill உம் கே எல் ராகுலும் கிரீஸ்ல இருந்தாங்க. அப்படியே மேட்ச் Day4 நேற்று ஆரம்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் Gill எட்டு ரனுக்கு அவுட் ஆயிட்டாரு. என்னப்பா இப்படி போச்சுன்னா தோத்துருவோமேப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இருங்கங்க நான் வந்துட்டேன்ல அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டும் கே எல் ராகுலும் சூப்பர்பான நாக் அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா சரிவு நிலையில இருந்த டீமை வந்து பாத்தீங்கன்னா நிமித்தி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கெத்தா நிக்க வச்சாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் கே எல் ராகுல் ஒரு நூத்தி முப்பத்தி ஏழு அடிச்சு, அப்படி இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிஷப் Pant வந்து நூத்தி பதினெட்டு அடிக்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோர் நல்லா மல்ல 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 மல்லே மல்லேன்ற மாதிரி உயர்ந்துட்டே போச்சு. ரெண்டு பேர் விக்கெட் போனது தான் தாமசம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே பெருசா ஜொலிக்கல. கருண் நாயர் இருபது ரன்ல காலி ஆயிட்டாரு. அந்த பக்கம் அந்த ஷாகுல் தாக்கல் ஆறு ரன்ல. எப்பா நீங்க வந்து இது பண்ண டிக்ளேர் பண்ற மாதிரி இல்ல, நாங்களே மொத்த விக்கெட்டையும் எடுக்கிறோம் பாக்குறியா அப்படின்ற மாதிரி இங்கிலாந்து வந்து எல்லாருமே முடிச்சு விட்டாங்க. Siraj duck out, Bumrah duck out, Rashid duck out. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா not out batsman Ravindra Jadeja ஒரு இருபத்தஞ்சு ரன் இருந்தாரு. ஸோ ஓவராலா டார்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்னுக்கு நாங்கள் செட் பண்றோங்க. Day4 முடிவில் கொஞ்சம் ஓவர் பேலன்ஸ் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பேட்டிங் ஆட வந்தாங்க. ஜாக் கேரலும் பென் டுக்கட்டியும் ஆடிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு பன்னெண்டு ரன்லையும் இவர் ஒரு ஒன்பது ரன்லையும் இருபத்தோரு ரன் இங்கிலாந்து அடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு டே ஒன் இருக்கு. விக்கெட் சீக்கிரமா விழுந்தா நம்ம ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். விழுமா விழாதான்னு தான் கேள்வி. Bumrah மேல நம்பிக்கை இருக்கு. அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா இன்னும் ஒரு போலர் சேர்ந்தாங்கன்னா சிராஜா இருக்கட்டும், பிரசித்தா இருக்கட்டும், இல்லை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஷாகுல் தாக்கூரா இருக்கட்டும், இல்லை ஜடேஜாவா இருக்கட்டும், யாரோ ஒரு ஆள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாலே டெஃபினட்டா மேட்ச் நம்ம கையில தான். அவங்கள வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் மட்டும் எந்த பார்ட்னர்ஷிப்புமே பில்ட் பண்ண விடக்கூடாது. அந்த கான்சென்ட்ரேஷன்லாம் இந்தியா இறங்குவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட்டாக இன்னைக்கு டே ஃபைவ் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த அப்டேட் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஆனால் வந்து கன்ஃபார்மாக ஜெயிக்குமா இல்லையா நீ வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னோட இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Bumrah தி பெஸ்ட்டை கொடுப்பாரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரஷீத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போடுவாருன்றது எனக்கு ஒரு பிலீஃப் இருக்குது. ஸோ வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்றது என்னோட கெஸ்ஸுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேட்சுக்கு விறுவிறுப்பு சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி விக்கெட்ஸ் மேக்ஸ் இந்தியா கெத்து. சரி பார்ப்போம் எப்படி பொறுத்து இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.